Hi friends, welcome to U T M. நான் உங்கள் Uma. ஸோ இந்த வீடியோ பற்றியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆகு பெயர். ஓகேங்களா? ஸோ ஆகு பெயர்னா என்ன, அதில் எத்தனை வகைகள் இருக்குது, அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பார்க்காதவங்க பாருங்கள். அப்போ தான் அதோட கான்செப்டும் தொடர்ச்சியும் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆகு பெயர். பார்த்தீங்க அப்படின்னா செவன்த் புக்கு டேர்ம் த்ரீ இயல் த்ரீலையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நைன்த் புக்கு இயல் செவன்லையும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டுலையுமே இருக்கும். ஃபர்ஸ்ட் செவன்த் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஆகுபெயர்னா என்ன, அதோட வகைகள் நிறைய இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வகைகள் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. நைன்த் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு வகைகள் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆகுபெயரில் பதினாறு வகைகள் இருக்குது. புக்கில் பதிமூணு வகை தான் கொடுத்துருப்பாங்க. அந்த பதிமூணு வகை என்னன்னு பார்த்துட்டு மீதி இருக்க மூணு வகையும் என்னங்கிறத பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆகுபெயர்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு பெயர் வந்து அதை குறிக்காம வேற ஒன்றுக்கு பெயராக மாறி வர்றதா பார்த்தீங்க அப்படின்னா ஆகுபெயர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். இதுல வெள்ளை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வெண்மை நிறத்தை நார்மலாக குறிக்கும். ஆனால் இந்த இடத்துல வீட்டுக்கு வெள்ளை அடித்தான் அப்படின்னு சொல்றதால வெள்ளை நிறத்துல இருக்க சுண்ணாம்பு அடித்தான் அப்படிங்கிறதுக்கு சொல்ற மாதிரி வரும். ஓகேங்களா? அப்ப வெள்ளை நிறத்துல இருக்க சுண்ணாம்புக்கு அது ஆகி வருவதால இதுக்கு பேர் ஆகு பெயர். ஓகேங்களா? ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறொன்றுக்கு ஆகி வருவதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஆகு பெயர். புரியுதுங்களா? ஸோ இதுல பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமா பதினாறு வகை இருக்கு. செவன்த் புக்கில் என்ன இருக்கும் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெயர் சொல் பார்க்கும்போது ஆறு வகை பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றன் பெயர் அப்படின்னு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆகு பெயர்னா என்ன அப்படின்னா ஒன்றன் பெயர் அப்படின்னு தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ பெயர் சொல்ல மொத்தமாக ஆறு வகைகள் இருக்கும் இல்லையா? என்னென்ன வகை? பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். ஓகேங்களா? ஸோ குணம் அப்படின்னாலும் பண்பு அப்படின்னாலும் ஒன்று தான். ஸோ இந்த ஆறு பெயர் சொல் இருக்கும் இல்லையா? ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆகு பெயர் இருக்கும். பாருங்க, பொருளாகு பெயர். ஓகேங்களா? பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், குணவாகு பெயர், அப்படி இல்லைன்னா பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர். இந்த மாதிரி ஆறு வகை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏழாவது புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ டேர்ம் த்ரீ இயல் த்ரீல இருக்கும். ஓகேங்களா? ஸோ பொருளாகு பெயர். ஸோ பொருளாகு பெயரை நம்ம இன்னொரு மாதிரியும் சொல்லலாம், முதலாகு பெயர். ஸோ பொருளாகு பெயரை முதலாகு பெயர் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ மல்லிகை சூடினாள்.
இந்த இடத்துல மல்லிகை அப்படிங்கிறது ஒரு பொருள். இந்த இடத்துல எதை அது குறிக்குது அப்படின்னா மலர் அப்படிங்கிற அதன் உறுப்பை குறிக்குது. ஓகேங்களா? அப்ப பொருளுக்கு அந்த இதுக்கு ஆகி வருவதால இதை என்னன்னு சொல்றோம்? பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? ஸோ பொருள் வந்து அதன் உறுப்பாகிய மலரை குறிப்பிடுகிறது. அதுக்கப்புறம் இடவாகு பெயர். ஸோ இடவாகு பெயர் அப்படின்னா இப்போ த ஒரு ஒரு போட்டி வச்சுருக்காங்க, அதில் தமிழ்நாடு வென்றது அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு இடத்தின் பெயர். அந்த இடத்தை குறிக்காம இந்த இடத்துல எதை குறிக்குது அப்படின்னா அந்த விளையாட்டு வீரர்கள் இருப்பாங்களே அந்த அணியை குறிக்குது. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வென்றது. ஸோ இந்த இடத்துல தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு இடத்தின் பெயர். இது எந்த இந்த இடத்துல எதை குறிக்குது அப்படின்னா அந்த அணியை குறிக்குது. ஓகேங்களா? ஸோ விளையாட்டு அணியை குறிக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா இடவாகு பெயர். ஓகேங்களா? அடுத்து காலவாகு பெயர். டிசம்பர் சூடினால். டிசம்பர் அப்படின்னா என்ன? ஒரு பூ. ஓகேங்களா? ஸோ டிசம்பர் மாத மாதத்தில் பூக்கக்கூடிய ஒரு பூ. அதனால இந்த இடத்துல காலவாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ காலத்தை குறிக்காமல் அதன் ஒரு உறுப்பாகிய அந்த மலரை குறிக்கிறது. ஓகேங்களா? ஸோ அதனால இது வந்து காலவாகு பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சினையாகு பெயர். இது பார்த்தீங்க அப்படின்னா சினைனா என்ன? ஒரு உறுப்பு. அந்த உறுப்பை குறிக்காமல் வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது. பாருங்க, தலைக்கு ஒரு பழம் கொடு. தலைக்கு ஒரு பழம் கொடு. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல தலை அப்படிங்கிறது அந்த உறுப்பை குறிக்காமல் ஒவ்வொரு ஆட்களையும் குறிக்குது. ஒரு ஆளுக்கு ஒரு பழம் கொடு அப்படிங்கிறத குறிக்குது. அதனால இது சினையாகு பெயர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பண்பாகு பெயர். இனிப்பு தின்றான். இந்த இடத்துல இனிப்பு அப்படிங்கிறது பண்பு. ஓகேங்களா? ஸோ அந்த பண்பை குறிக்காமல் இந்த இடத்துல எதை குறிக்குது? இனிப்பு பொருளை குறிக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி குறிக்கிறதால அது வந்து பண்பாகு பெயர். அதுக்கப்புறம் தொழிலாகு பெயர். பொங்கல் உண்டான். இந்த இடத்துல பொங்கல் அப்படின்னா என்ன? பொங்குதல் அப்படிங்கிற ஒரு தொழில். ஓகேங்களா? ஸோ அந்த தொழிலை குறிக்காமல் ஒரு உணவு பண்டத்தை குறிக்கிறது. ஓகேங்களா? ஸோ பொங்கல் உண்டான் இந்த மாதிரி ஆகி வருவது தொழிலாகு பெயர். ஓகேங்களா? ஸோ செவன்த் புக்கில் இது மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர், இந்த ஆறுமே இருக்கும். ஸோ ஒவ்வொன்றும் அந் என்ன அப்படின்னா ஒன்றன் பெயரை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறொன்றிற்கு ஆகி வருவதா பார்த்தீங்க அப்படின்னா ஆகு பெயர். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நைன்த் புக்கு இயல் செவன்ல பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஏழு இருக்கு. ஓகேங்களா? ஸோ என்ன என்ன அப்படின்னா கருவியாகு பெயர், அதுக்கப்புறம் காரியவாகு பெயர், கருத்தாவாகு பெயர், இந்த மூணு இருக்கும். அதுக்கப்புறம் நாலும் பார்த்தீங்க அப்படின்னா அளவையில் வரும். ஓகேங்களா? ஸோ எண்ணல் அளவை ஆகு பெயர், அடுத்து எடுத்தல் அளவை ஆகு பெயர், முகத்தல் அளவை ஆகு பெயர், நீட்டல் அளவை ஆகு பெயர். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு மூணு பார்த்தீங்க அப்படின்னா கருவியாகு பெயர், காரியவாகு பெயர், கருத்தாவாகு பெயர். அடுத்த நாளும் பார்த்தீங்க அப்படின்னா அளவையில் வரும். பாருங்க, எண்ணல் அளவை, எடுத்தல் அளவை, முகத்தல் அளவை, நீட்டல் அளவை. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றையும் பார்க்கலாம். பாருங்க, கருவியாகு பெயர், வானொலி கேட்டு மகிழ்ந்தேன். இந்த இடத்துல வானொலி அப்படிங்கிறது என்ன? கருவி. ஆனால் இந்த இடத்துல கருவியை குறிக்காமல் அந்த வானொலியில் வர நிகழ்ச்சிகளுக்கு அது ஆகி வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ வானொலியில் வரும் நிகழ்ச்சிகளை கேட்டு மகிழ்ந்தேன் அப்படின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த கருவியை குறிக்காமல் க அந்த நிகழ்ச்சிகளுக்கு ஆகி வருவதனால் இது கருவியாகு பெயர். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காரியவாகு பெயர், பைங்கூழ் வளர்ந்தது. பைங்கூழ், கூழ் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கம்மங்கூழ், கேப்பங்கூழ் இந்த மாதிரிலாம் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த காரியம் குறிக்கும். ஓகேங்களா? அதை அதை வந்து செய்வாங்க இல்லையா, அந்த இதை குறிக்கிறது தான் கூழ். ஆனால் இந்த இடத்துல பைங்கூழ் அப்படின்னு வந்திருக்கிறதால, வளர்ந்ததுன்னு வந்திருக்கிறதால இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயிரை குறிக்கும். ஓகேங்களா? ஸோ பைங்கூழ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காரியம். ஓகேங்களா? அந்த காரியத்தை குறிக்காமல் பயிரை குறிப்பதனால். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல அது வந்து என்னது? காரியவாகு பெயர். அதுக்கப்புறம் கருத்தாவாகு பெயர், அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன். இந்த இடத்துல அறிஞர் அண்ணா அப்படிங்கிறது ஒரு கருத்தா. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல அவரை படித்திருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இது பார்த்தீங்க அப்படின்னா அவர் எழுதின புத்தகங்களை படித்திருக்கிறேன் அந்த மாதிரி அதுக்கு ஆகி வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அது வந்து கருத்தாவாகு பெயர். இந்த இடத்துல அவரை குறிக்காம அவர் எழுதிய நூல்களை குறிக்கும். இது வந்து கருத்தாவாகு பெயர். அடுத்து எண்ணல் அளவை ஆகு பெயர், ஒன்று பெற்றால் ஒளிமயம்.
இந்த இடத்துல ஒன்று அப்படிங்கிறது என்ன? எண்ணிக்கை இல்லையா? ஸோ அந்த எண்ணிக்கையை குறிக்காமல் இந்த இடத்துல எதை குறிக்குது? ஒன்று பெற்றால் அப்படின்னா ஒரு குழந்தையை குறிக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஆகி வந்திருக்கிறதால இது வந்து எண்ணல் அளவை ஆகு பெயர். அடுத்து எடுத்தல் அளவை ஆகு பெயர். எடுத்தல் அளவை ஆகு பெயர் அப்படின்னா பாருங்க, இரண்டு கிலோ கொடு, இரண்டு கிலோ கொடு. இந்த இடத்துல இரண்டு கிலோ. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நிறுத்தி அளக்கக்கூடிய எடுத்தல் அளவு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து தராசுல அளப்போம் இல்லையா, அந்த மாதிரி நிறுத்தி அளக்கக்கூடிய எடுத்தல் அளவை எதுக்கு ஆகி வந்திருக்கு? அதனுடைய தொடர்புடைய பொருளுக்கு ஆகி வருகிறது. இந்த ஓகேங்களா? ஸோ இந்த இரண்டு கிலோ அப்படிங்கிறது என்ன? இப்போ சர்க்கரை ரெண்டு கிலோ கூட, இல்லைன்னா வந்து அரிசி ரெண்டு கிலோ கூட, இந்த மாதிரி அந்த பொருளுக்கு ஆகி வந்திருக்கிறதால இந்த இடத்துல எடுத்தல் அளவை ஆகு பெயர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் முகத்தல் அளவை ஆகு பெயர். முகத்தல்னா என்ன? லிக்விடா, அதாவது தண்ணி மாதிரி இருக்கிறது தான் முகப்பு இல்லையா? ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா அரை லிட்டர் வாங்கு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தல் அளவைக்கு அந்த தராசுல அளப்போலையே அது. ஸோ கிலோன்னு வரும். இந்த இடத்துல முகத்தல் அளவை அப்படின்னா முகத்தல். ஓகேங்களா? ஸோ அது வந்து லிட்டர் அப்படின்னு வரும். ஸோ அரை லிட்டர் வாங்கினா என்ன சொல்லுவோம்? இந்த இடத்துல அந்த அரை லிட்டர் அப்படிங்கிறது எதை வாங்க சொல்கிறோமோ, இப்போ பாலோ எண்ணெயோ எதை வாங்க சொல்கிறோமோ அதுக்கு ஆகி வந்திருக்கிறதால இது வந்து முகத்தல் அளவை ஆகு பெயர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீட்டல் அளவை ஆகு பெயர். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு மீட்டர் கொடு, இரண்டு மீட்டர் வெட்டு. இப்போ இந்த இடத்துல இரண்டு மீட்டர் அப்படிங்கிறது எதை குறிக்கும்? அந்த ஸ்கேலை குறிக்காது. இப்போ துணி வாங்குறோம் அப்படின்னா இரண்டு மீட்டர் கொடுனா அந்த துணியில இரண்டு மீட்டர் கட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால இது வந்து நீட்டல் அளவை ஆகு பெயர். தெளிவாக பார்த்துக்கணும். எடுத்தல் அப்படின்னா கிலோவில் வரும், முகத்தல் அப்படின்னா லிட்டரில் வரும், நீட்டல் அப்படின்னா இந்த இடத்துல மீட்டரில் வரும். ஓகேங்களா? ஸோ தெளிவாக பார்த்துக்கோங்க. Kilo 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 gram gram இந்த மாதிரியெல்லாம் வரும். ஓகேங்களா? ஸோ எடுத்தல் அப்படின்னா தராசில் எடை எடை மிஷினில் போடுறது. ஓகேங்களா? முகத்தல் அப்படின்னா முகந்து அள அளக்கிறது. ஓகேங்களா? ஸோ நீட்டல் அப்படின்னா அந்த அளவை நீட்டி அளக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா நீட்டல் அளவை. இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நைன்த்து புக்கு இயல் செவனில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஆறு முடிச்சிருக்கா. இது ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு. ஓகேங்களா? ஸோ புக்கில் பதிமூணு இருக்கும். இது போக மூணு இருக்குது. என்னென்ன அப்படின்னா சொல்லாகு பெயர், உவமையாகு பெயர், தானியாகு பெயர். இந்த மூணும் சேர்த்தணும் அப்படின்னா மொத்தமாக பதினாறு. ஓகேங்களா? ஸோ சொல்லாகு பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா தம்பி என் சொல் கேட்பான், என் சொல்லை கேட்பான்.
இந்த இடத்துல சொல் அப்படிங்கிறது சொற்களை குறிக்காது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நான் கூறும் அறிவுரை இல்லைன்னா நான் கூறுவதை கேட்பான், இந்த மாதிரி அதுக்கு ஆகி வந்திருக்கிறதால இதை நம்ம சொல்லாகு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உவமையாகு பெயர். பாருங்க, காளை வந்தான். இடத்துல காளை அப்படிங்கிறது ஒரு ஆண்மகனை குறிக்கிறது. ஓகேங்களா? ஸோ ஆண்மகனுக்கு காளையை நம்ம ஓமையா சொல்றதால அது வந்து ஓமையாகு பெயர். அதுக்கப்புறம் தானியாகு பெயர். பாலை வண்டியில் ஏற்று. ஸோ பாலை வண்டியில் ஏற்று. ஓகேங்களா? ஸோ பாலை ஏற்றுனா என்ன பண்ணுவோம், அந்த பால் இருக்கிற பாத்திரம் இல்லை கேன் இந்த மாதிரி தான் ஏற்றுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு ஆகி ஆகி வருவதா பார்த்தீங்க அப்படின்னா தானி ஆகு பெயர். தானி அப்படின்னா உட்பட்ட ஒரு இடம், ஓர் இடம், உட்பட்ட ஓர் இடம். இப்போ பாலை வண்டியில் ஏற்றுனா என்ன, பால் இருக்கிற அந்த பாத்திரம் இல்லைன்னா கேனை ஏற்றுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது இருக்கிற ஒரு இடத்தை குறிக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா தானி. ஓகேங்களா? ஸோ தானியாகு பெயர்னா என்ன, பாலை வண்டியில் ஏற்று. ஓகேங்களா? ஸோ மொத்தமாக பதினாறு இருக்கும். ஒவ்வொன்றுமே என்ன எக்ஸாம்பிள் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எடுத்துக்காட்டு தெரிஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா கொஸ்டின் எப்படி இருக்கும் அப்படின்னா எடு அந்த இதை கொடுத்து இது எந்த ஆகு பெயர் இல்லைனா ஏதோ ஒரு ஆகு பெயர் கொடுத்து இது எது ஆப்ஷனில் வரும் அப்படி தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ தெளிவாக ஒவ்வொன்றுக்கும் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் டெலிகிராம் சேனல்லையும் சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கிளாஸை தெளிவாக கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்பயும் மறக்காது. ஓகேங்களா? ஸோ நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ ஜாயின் ஆகாதவங்க கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த ஒரு வீடியோஸ் நாங்கள் போட்டாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கிளாஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.